அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைக்கான பதிவில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை தினத்தில் செய்த மற்றும் எங்களுக்கு செய்யுமாறு பணித்த நான்கு முக்கியமான விடயங்கள் எவை என்பது குறித்து இந்த ஒரு காணொளியில் பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை தினம் என்பது சங்கை மிக்க மற்றும் ஏனைய தினங்களிலும் பார்க்க சிறப்புகள் நிறைந்த ஒரு தினமாக வெள்ளிக்கிழமை தினம் காணப்படுகின்றது. எனவே இத்தனை சிறப்பு மிக்க இந்நாளில் நாம் கட்டாயமாக இந்த நான்கு விடயங்களை செயற்படுத்துவது முக்கியமானதாக காணப்படுகின்றது. அந்த வகையில் முதலாவது விடயம் யாதெனில், நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வெள்ளிக்கிழமை தினத்தில் பருவ வயதை அடைந்த ஒவ்வொருவரும் குளிப்பது கடமையாகும். ஆகவே வெள்ளிக்கிழமை தினத்தில் பருவமடைந்த ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் குளிப்பது கட்டாயமாக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே வெள்ளிக்கிழமை தினத்தில் முதலாவதாக நாம் செய்ய வேண்டிய முக்கியமான விடயம் குளிப்பது தான். இரண்டாவது விடயமாக செய்ய வேண்டிய முக்கியமான விடயமாக கூறப்படுவது, அதாவது நம் கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெள்ளிக்கிழமை தினத்தில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் எந்த ஒரு அடியான் அல்லாஹ்வுக்காக தொழுதுவிட்டு எந்த ஒரு விடயத்தை இறைஞ்சி கேட்கின்றானோ அந்த ஒரு விடயத்தை அல்லாஹ் கபூல் செய்யாமல் விடுவதில்லை. நிச்சயமாக அந்த ஒரு துஆவை அங்கீகரிக்கின்றான். எனவே இதனூடாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய விடயம் யாதெனில், வெள்ளிக்கிழமை தினத்தில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் கேட்கப்படக்கூடிய துஆ அங்கீகரிக்கப்படுகின்றது என்பது தான். ஆகவே வெள்ளிக்கிழமை தினத்தில் எவ்வளவு அதிகமாக அமல்களில் ஈடுபடுகின்றோமோ அதே போல்தான் அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகம் அதிகம் துஆ செய்வதும் முக்கியமானதாகும். துஆ செய்வது முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அடுத்து மூன்றாவது விடயம் யாதெனில், வெள்ளிக்கிழமை தினத்தில் ஜும்மாவுக்கு விரைந்து செல்வது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது.
அதாவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெள்ளிக்கிழமை வந்துவிட்டால் ஒவ்வொரு பள்ளிவாசல்களின் நுழைவாயில்களிலும் ஒரு வானவர் வந்து நின்று விடுவார்களாம். அவர்கள் தொழுகைக்காக முதலில் வரக்கூடியவர்கள் யார், அடுத்து யார் வருகின்றார்கள் என்று பதிவு செய்து கொண்டே இருப்பார்களாம். அது மட்டுமல்ல, இன்னும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த ஜும்மாவுடைய தொழுகைக்கு யார் முதலில் வருகின்றார்களோ அவருக்கு ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மை எழுதப்படுகின்றது. அடுத்து வரக்கூடியவர்களுக்கு ஒரு மாட்டை குர்பானி கொடுத்த நன்மை எழுதப்படுகின்றது. அதற்கு அடுத்து வரக்கூடியவர்களுக்கு ஒரு ஆட்டை குர்பானி கொடுத்த நன்மை எழுதப்படுகின்றது. மேலும் அதற்கும் அடுத்து வரக்கூடியவர்களுக்கு ஒரு கோழியும் அடுத்து வரக்கூடியவர்களுக்கு ஒரு முட்டை என்றும் குர்பானி கொடுத்ததற்கான நன்மைகள் எழுதப்படுகின்றது. சுபஹானல்லாஹ், அவ்வளவு சிறப்புகள் இருக்கின்றது. ஆகவே முடிந்த அளவுக்கு நம்முடைய தனிப்பட்ட அல்லது தொழில் விடயமாக இருந்தாலும் அதை ஓரமாக தள்ளிவிட்டு முதலில் ஜும்மாவுடைய தொழுகைக்கு விரைந்து செல்வது மிக மிக முக்கியமான ஒரு விடயமாகும். அடுத்து நான்காவது விடயம், அதுதான் நாம் அணியக்கூடிய ஆடை. நாம் அணியக்கூடிய ஆடை வெண்மை நிறத்தில் இருப்பது முக்கியமானது. சுன்னத்தான விடயமாகவும் இது இருக்கின்றது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களிடம் இருக்கக்கூடிய ஆடைகளில் வெண்மை நிறத்தினுடைய ஆடைகளை அணியுங்கள். ஏனென்றால் வெண்மை நிறத்தினுடைய ஆடைதான் உங்களிடத்திலே இருக்கக்கூடிய ஆடைகளிலே மிக சிறந்த ஒரு ஆடையாக இருக்கும். இன்னும் ஒரு தடவை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரையாடி கொண்டிருந்த வேளையில், உங்களில் யார் வசதி பெற்றவர்களாக இருக்கின்றார்களோ நீங்கள் வேலை செய்யக்கூடிய நேரங்களில் அணியக்கூடிய ஆடைகளை வெள்ளிக்கிழமை தினத்தில் அணியாதீர்கள். அன்றைக்கு அணியக்கூடிய ஆடைகளை வேறாக எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறியுள்ளார்கள். எனவே வெள்ளிக்கிழமை தினத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளிலேயே சிறந்த ஆடையை அணிவது சிறப்பான சுன்னத்தான விடயமாக இருக்கின்றது. அல்லது புது ஆடை இருந்தால் அதையும் அணிவது மிகவும் சிறப்பான விடயம்தான். ஆகவே அந்த காலங்களில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய சஹாபா தோழர்களும் எவ்வாறு வாழ்ந்தார்கள் என்று நம் அனைவருக்கும் தெரியும். இப்போது அது போல கிடையாது. நம்மை அல்லாஹ் எவ்வளவோ மேன்மையாகத்தான் வைத்துள்ளான். ஆகவே இன்ஷா அல்லாஹ் இந்த வெள்ளிக்கிழமையுடைய தினத்தில் நம்மிடம் இருக்கக்கூடிய ஆடைகளிலேயே சிறந்த ஆடையை, அல்லது புதிய ஆடையை, மேலும் வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடையை அணிவது மிகவும் சிறப்பானது என்பதை இந்த நபிமொழியின் மூலமாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இந்த முக்கியமான நான்கு விடயங்களையும் கேட்பதற்கு சாதாரணமான விடயமாக காணப்பட்டாலும் இவற்றை சரியான முறையில் கடைபிடிப்பது நிச்சயமாக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் வெள்ளிக்கிழமைகளை அடையும் போதும் இந்த விடயங்களை ஏற்று நடக்க வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.